வணக்கம். நான் உங்கள் வித்யாவாரதி சுப்பிரமணிய சாஸ்திரிகள். என் யூடியூப் சேனல் S4 சாஸ்திராவை நீங்கள் எல்லோரும் பகிரவும் சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்றைய தினம் நான் உங்களிடம் சொல்லப்போகும் விஷயம், ஏற்கனவே மலையாள மாந்திரிகம் என்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் ஷட்கர்மங்கள் என்று 6 விதமான விஷயங்களை பேசியிருந்தேன். ஷட்கர்மங்கள் என்றால் சாந்தி கர்மம், வசிய கர்மம், ஸ்தம்பன கர்மம், வித்வேஷண கர்மம், உச்சாடன கர்மம், அதே போன்று மாரண கர்மம் என்று 6. அதில் ஒன்றாவதாக சாந்தி கர்மம் நம்மளெல்லாம் கேட்டிருக்கோம். நவகிரக சாந்தி, சுக்கிரகிரக சாந்தி, ராகுகிரக சாந்தி என்றெல்லாம். இதெல்லாம் சாந்தி சாந்தி என்று ஜெனரலாக சாந்தி என்றால் சமாதானம், பீஸ் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் அந்த சாந்தி கர்மம் என்பது எப்படி, எதற்கு, இந்த சாந்தி கர்மத்துக்கு எப்படி நாம் நம்மளை தயாராக்க வேண்டும், இதை இந்த பகுதியில் பார்க்கலாம். அதாவது சாந்தி கர்மத்திற்கு வெள்ளப்பூக்களால் ரதி தேவியை பூஜை செய்ய வேண்டும். ரதி தேவி என்றால் நமக்கு தெரியும், காமதேவனின் மனைவி ரதி தேவி. இது குறிப்பாக வளர்பிறை திதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி போன்ற திதிகளும் புதன், வியாழன் போன்ற கிழமைகளும் ஆக வேண்டும். எல்லாம் சரி. அடுத்தது, எதற்காக இந்த சாந்தி கர்மம் செய்கின்றோம் என்றால், நித்திய ஜீவிதத்தில் தினசரி இருக்கக்கூடியதான அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தேவையான காரியங்களை நடத்துவதற்காக தடையாக உள்ள ஒரு சில கிரக பாதைகளை மாற்றுவதற்காகவும், அதே போன்று போவர்த்தி, இயலாய்மை இல்லையா, தரித்திரம் என்கின்றதான ஒரு அவஸ்தை, அதே போன்று உடல் உபாதைகள், பயம், அதே போன்று ஆபத்து, இவைகளிலிருந்தெல்லாம் காப்பாற்றப்படுவதற்காக இந்த சாந்தி கர்மத்தை செய்யணும்.
அப்போ இந்த சாந்தி கர்மம் பண்ணும்பொழுது எங்கே உட்கார்ந்து செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த ஆசனத்தில் உட்கார வேண்டும், எந்த மந்திரம் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் நமக்கு சந்தேகங்கள் ஏற்படலாம். சாந்தி கர்மம் பண்ணும்பொழுது வீடின் ஐசான்ய கோணம், ஈசான கோணத்தில் உட்கார வேண்டும். ஷம் ஈசானாய திரிசூலஹஸ்தாய வித்யாதிபதயே ரிஷபவாகனாய சாங்காய சாயுதாய சசக்தி பரிவாராய சர்வாலங்கார பூஷணாய உமாமகேஸ்வர பார்ஷதாய நமஹா என்று வேதம் கூறுகிறது. ஐசான்யாம் சர்வசக்தயா என்று வேதம் கூறுகிறது. எல்லா தேவர்களும் ஒதுங்கி இருக்கக்கூடியதான நல்ல சக்தி படைத்த ஒரு இடம் ஈசான கோண். இந்த ஈசான கோணில் தான் ஒன்றுமே கட்டுமான இருக்கக்கூடாது, அதை ஃப்ரீயாக விட வேண்டும் என்று வாஸ்து ஆச்சாரியர்கள் சொல்வார். அங்கு உட்கார வேண்டும், நன்கு உட்கார வேண்டும். சுகஸ்திரமாசனம் என்று பதஞ்சலி யோக சூத்திரத்தில் ஆദ്യமான சூத்திரமாக யோகாச்சாரியர் பதஞ்சலி சொல்கிறார். சுகமாக, ஸ்திரமாக, சுகமாக இருக்கத்தக்க ஒரு ஆசனம். ஆனால் இந்த சாந்தி கர்மம் பண்ணும் பொழுது பத்மாசனமாக உட்கார வேண்டும் என்றும், இந்த சாந்தி கர்மின் முடிவில் முட்டை குத்தி கொண்டு உட்கார வேண்டும் என்றும் கூறுகிறது. எங்கு உட்கார வேண்டும்? மான் தோலில் உட்கார வேண்டும். சுகமான ஆசனம், சுகமாக இருக்கக்கூடியதான விரி ஏதாவது போட்டுக்கலாம், அதில் உட்காரலாம். குறிப்பாக காளை தோலில் உட்கார வேண்டும். காளை தோலில் உட்கார்ந்தா தான் இந்த சாந்தி கர்மம் சுகமாக அமையும் என்று. அதே போன்று இந்த சாந்தி கர்மத்திற்கு சொல்லக்கூடியதான மந்திர மார்க்கங்கள் எல்லாம் உண்டு. ஒவ்வொரு இந்த ஷட்கர்மங்களுக்கும் மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்கின்றது ஒரு மந்திரவாத திலகம் என்கின்றதான நூல். இந்த நூலில் மந்திரவாத திலகத்தில் சாந்தி கர்மங்களுக்கான மந்திரங்களை எப்படி எப்படி சொல்ல வேண்டும், அதாவது வசிய கர்மங்களுக்கான மந்திரங்களை எப்படி எப்படி சொல்ல வேண்டும், அதே போன்று ஸ்தம்பன கர்மங்களுக்கான மந்திரங்களை எப்படி எப்படி சொல்ல வேண்டும் என்றெல்லாம் விசேஷமான விதியுடன் கூறுகிறது. அதை நமக்கு பார்ப்போம். அதாவது கிரதனம் என்று சொல்லக்கூடியதான ஒரு ரீதியைத்தான் இதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறது இந்த மந்திரவாத திலகம். அதில் பார்த்தோம்னா அந்த கிரதனம் என்கின்றதான மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்று, ஏகோ மந்திரஸ்ய வர்ணஸ்யாது ததோ நாமாட்சரம் புனஹ மந்திரார்ணோ நாமவர்ணேஷ்ட ஏவம் கிரதனமீரிதம். அதாவது யாரை உத்தேசித்து பூஜை புரஸ்காரங்கள் சாந்தி கர்மம் பண்ணுகின்றீர்களோ அவர்களின் பெயரை பயன்படுத்த வேண்டும். எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், மந்திரம் சொல்லக்கூன்ற மந்திரம் நமசிவாயா என்றும் அவர் பெயர் கோபாலகிருஷ்ணன் என்றும் ஆக இருந்தால் நகோ மா பா சிவலயா கிருஷ்ணா, நகோ மா பா சிவலயா சிவலவாய கிருஷ்ணா, இப்படி பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறது. ரவிக்குமார் என்கின்றதான பெயராக இருந்தால் அந்த பெயரை ரா ரா மா வி யா குணமாமஹ ர், ரா ரா மா வி யா கோ ந மா மா ர் என்று பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தி கொண்டு அந்த மந்திரத்தை அந்த யாரை உத்தேசித்து பண்ணுகிறாளோ அந்த பெயரை சொல்லி பண்ணினால்தான் அந்த மந்திரம் கிரதனம் என்கின்றதான ரீதியில சாந்தி கர்மாவிற்கு பயனாக அமையும். அடுத்தது பார்த்ததுன்னா ஜபமாலை. ஒவ்வொரு கர்மங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஜபமாலையை பயன்படுத்த வேண்டும். இந்த சாந்தி கர்மத்திற்கு நீங்கள் சங்கினால உருவாக்கின ஜபமாலையை பயன்படுத்த வேண்டும். சங்குன்னா சின்ன சின்ன சங்கு தெரியும் உங்களுக்கு. அதற்கு நம்பர் 108 நம்பர் இல்லாட்டி 54 நம்பர் இல்லாட்டி 27 என்கின்ற எண்ணிக்கையை வச்சு பயன்படுத்தலாம். அந்த மந்திரம் ஜபம் பண்ணும் பொழுது இப்படி கையில் அந்த மாலையை போட்டுக்கொண்டு ஜப எண்ணிக்கையை பண்ண வேண்டும் என்று கூறுகிறது. அதே போன்று நல்ல நெய், நல்ல பசுவின் நெய்யை நாமே உருவாக்கி செய்ய வேண்டும் சாந்தி கர்மங்களுக்கு. அதே போன்று அருகம்புல்லை தான் இந்த சாந்தி கர்மா பண்ணும் பொழுது ஹோம சமித்தாக பயன்படுத்த வேண்டும். யோ லாஜேர்யஜதி ச யசோவான் பவதி ச மேதாவான் பவதி இத்யதர்வண வாக்கியம் என்று கணபதி அதர்வசீர்ஷம் கூறுகிறது. யோ லாஜேர்யஜதி ச யசோவா, நல்ல பேர் பெருமை கிடைக்கும். சமேதாவான் பவதி சொன்னா தெரியக்கூடியதான தெளிவு கிடைக்கும் என்று சொல்கிறது. அதே போன்று நல்ல பச்சரிசி சாப்பாடு, உணக்கலரிசி என்று மலையாளத்தில் சொல்லுவாங்க. உணக்கலரி பச்சரிசி சாப்பாடைத்தான் அந்த சாந்தி கர்மம் செய்யக்கூன்றதான ஆச்சாரியர் சாப்பிட வேண்டும் என்பது வேற சொல்லுகிறது. அதே போன்று இந்த சாந்தி கர்மங்களுக்கு சொர்ண பாத்திரத்தை பயன்படுத்தலாம். சொர்ண பாத்திரம் வந்து நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை. கிரண்மயேன பாத்திரேனா என்று சொல்வார்கள். மென் பாத்திரம் இருக்கு இல்லையா, நல்ல மண் பாத்திரமும் சொர்ண பாத்திரத்துக்கு தக்க பலனை கொடுக்கும் என்பது சாஸ்திர அந்தரம். எனவே சொர்ண பாத்திரத்தை தான் சொர்ண பாத்திரத்தை பயன்படுத்த முடிவோர்கள் கண்டிப்பாக சொர்ண பாத்திரத்தை பயன்படுத்தலாம், இல்லாதவர்கள் மண் பாத்திரத்தை பயன்படுத்தலாம். அதே போன்று மந்திரோபாசனை செய்து அன்று எப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறார்களோ ஆச்சாரியர்கள் அந்த விதமான உபதேச பிரகாரமான சாந்தி கர்மங்களை செய்த பிறகு நீங்கள் படுத்துக்கொண்டு தூங்கிவிட்டால் உங்களுக்கு சொப்னத்தில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறோமோ அந்த காரியம் நடக்குமா நடக்காதா என்று அந்த பரமேஸ்வரன் வந்து கூறுவார் என்று கூறுகிறது மந்திரவாத திலகம். அதற்காக உறங்கப் போவதற்கு முன் இந்த மந்திரத்தை ஜபித்து பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு உறங்கப் போக வேண்டுமா. பகவான் தேவ தேவேஷா சூலபுத் ரிஷபத்வஜா இஷ்டானிஷ்டே சமாச்சக்ஷ்வா மம சுப்தஸ்ய சாஸ்வதே நமோஜாய த்ரிநேத்ராய பிங்களாய மகாத்மனே வாமாய விஸ்வரூபாய ஸ்வப்னாதிபதயே நமஹ. ஸ்வப்னே கதய மே தத்யம் சர்வகார்யேஷு சஸ்வதः கிரியாசித்திம் விதாஸ்யாமி த்வத்பிரசாதாத் மகேஸ்வரா என்று பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்ய வேண்டுமா. இப்படி பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்து கொண்டு சொப்னத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கலாம். நீங்கள் நன்று இந்த சாந்தி கர்ம பூஜாவை ஆச்சாரிய முகப்படி குருவின் ஓதலுக்கேற்ப செய்துவிட்டீர் என்றால் கண்டிப்பாக நீங்கள் செய்ததான சாந்தி கர்மம் சுகமாக செய்தீர்களா சரியாக செய்தீர்களா, அதற்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை சொப்னத்தில் வந்து அந்த மகேஸ்வரன் தெரிய வைப்பார் என்று சாந்தி கர்ம விதானம் கூறுகிறது. அடுத்த பகுதியில் நமக்கு வந்து வசிய கர்மம் என்பது என்ன என்று பார்க்கலாம். இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும், அனைத்து உள்ளங்களுக்கும் தமிழ் உள்ளங்களுக்கும் இதை பகிரவும் செய்யவும். எல்லோருக்கும் அந்த சர்வேஸ்வரகாரகனாகிய ஸ்ரீ குருவாயூரப்பன் அனைத்து சுகங்களையும் நல்கட்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு நிறுத்துகிறேன். நமஸ்காரம்.